வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் வந்து கார்த்திகை தீபம்.
தீபம்.
அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் எப்படி வீட்டில் செய்கிறோன்னு சொல்ல போ என்ன சொல்ல போகிறோம், கார்த்திகை தீபம் எல்லாமே ஏற்றி உங்களுக்கு காட்ட போகிறோம். க கண்டிப்பாக வீட்டில் அனைவரும் ஒவ்வொரு ஒரு தீபம் என்றாலும் ஏற்ற வேணும்.
பாட்டு படிக்கிறோம். சப்புரம் போடுவோம்.
இன்றைய நாளில் ஒரு நல்ல ஒரு என்னென்னு சொல்கிற மிச்சம் சொல்லுங்க நீங்கள்.
இன்றைய நாள் வந்து இந்த ஒவ்வொரு வீட்லேயும் இந்த தீபம் எப்படி எவ்வளோ ஒளிருதோ அதே மாதிரி அந்த அவன் குடும்ப வாழ்க்கை அப்படியே சந்தோஷமாக இருக்குமென்ற ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐதீகம். இல்லாட்டி ஒரு
எனக்கும் வந்து கடுமையாக ஒன்றும் தெரியாது, ஓரளவுக்கு எல்லாரும் நல்லதுன்னு சொல்லி, அதுவும் எந்தெந்த மூலையில் ஏற்றுறண்டெல்லாம் கணக்கு விஷயம் இருக்குது.
அம்மா வெப்பனை கப்போட
இது சின்ன சின்ன இது இல்லை, கோலங்கள் எல்லாம் போட்டு எல்லாம் செய்வோம். நாங்கள் இன்றைக்கெல்லாம் கோலம் போடுற அளவில் இல்லை. இன்றைக்கு எவ்வளவு சிம்பிளாக முடிக்கலாமோ அவ்வளவு சிம்பிளாவுக்கு நாங்கள் இதை செய்து கொள்ள போகிறோம்.
அம்மா கப்போட்ட போடுவான்.
இன்றைக்கு வந்து கன வேலியல் வழியில் எல்லாம் ரொம்ப வேலியல். அதோட எங்களுக்கு மூட் அவுட்டும் கொஞ்சம் என்னென்னா இன்றைக்கு நாங்கள் விட்ட வீடியோவும் கொஞ்சம் கொப்பரேட் பண்ணியாச்சு, அதை நாங்கள் எடுத்துட்டோம். என்ன
என்னென்னு சொன்னால், நாங்கள் இந்த இந்த வெள்ளை இதுகளுக்காக அந்த எல்லாரும் உணவு கொடுக்க சொல்லி எல்லாரும் சொல்லியிருந்தீங்க. அப்படி அப்படியா இருக்க இன்றைக்கு அந்த ஆஸ்திரேலியா அம்மா தந்த உணவுக்குரிய வீடியோவை நாங்கள் அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த நேரம் இந்த யூடியூப் நிறுவனத்தால் இந்த வீடியோ வந்து கொப்ரேட் பண்ணப்பட்டிருக்கு. அது என்ன காரணம் வந்து மெயினில்
அந்த அதில் வந்து நாங்கள் ஒரு இடையில வந்து நாங்கள் கதைக்க இல்லை, அங்கே வந்து
இல்லை அது ஆக்கள் இந்த சத்தங்கள் கொஞ்சம் கூடுதலாக வந்ததோ என்னென்று காரணம் உண்மையாகவே சொல்ல தெரியலை.
எங்களுக்கு விளங்க இல்லை. ஓ
ஆனால் நாங்கள் எங்கே இந்த இந்த தர்மினி யூடியூப் சேனல்னு சொல்லி இதில் விடக்கே இப்படியான ஒரு சிஸ்டம் ஏதாவது நடந்து எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மனசுக்கு ஒரு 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 ஏக்கமாக இருக்குது.
கோயில சுட்டு போச்சு
ஏதாவது இப்படி ஒன்று நடந்து ஏதோ நடந்தால் இப்போ இந்த திருப்பி ஆனாவிலேருந்து வரணும்.
சுட்டு போச்சு
ஆனால் அப்படி இல்லாமல் நாங்கள்
கண்டிப்பாக எங்களுக்கு உறவுகள் இருக்கிறீங்க, இருந்தாலும் இவ்வளவு தூரத்துக்கு டக்குன்னு வர
சுட்டு போச்சு
வேலையில் அதுபோல் கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த சேனலை கொண்டு வந்து நாங்கள்
இயலாது. இவ்வளோ எனக்கு அதை காண இல்லை, வீடியோ காண இல்லைன்ற உடனே மூன்று மணி நேரமாக நான் அந்த விட்ட வீடியோவை பார்க்க இல்லை.
சுட்டு போச்சு.
பிறகுதான் இவர் சொன்னார், ஒருக்கா பாருங்க, ஒருக்கா இப்போ வீடியோ ஒருக்கா என்ன மாதிரி ஓடி இருக்கான்னு சொல்லி போய் பார்க்க வீடியோ வந்து கொப்பரேட் பண்ணியாச்சு. நான் உடனே பார்த்துட்டு எனக்கு மனமெல்லாம் டல் ஆயிட்டுது. நாங்கள் அப்பவும் வீட்டில் இல்லை, வெளியால் தான் நின்று நாங்கள் சாப்பாடு கொண்டு போய் எனக்கு மனமே இப்போவும் மேலே பெரிய டல்லாக இருந்தால் ஒரு இதுக்கு வந்த நாங்கள் கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு சந்தோஷமான நாளாண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா மனசுக்கு சங்கடமான
ஒரு ஒரு மனசுக்கு ஒரு சங்கடமாக போயிட்டு இதுக்கு என்னன்னு சொல்ல உண்மையாக நீங்கள் எல்லா உறவுகளும் வந்து எங்கள்கிட்ட உதவிகள் இந்த செய்ய சொல்லி சன்னதியில் எல்லாருக்கும் உணவு அளிக்க சொல்லி சொல்கிறீங்க.
சப்புரம் போடுவான்.
ஆமாம்
நாங்கள் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் என்னன்னு சொன்னால், எங்கட இந்த பெரிய இந்த சேனலை வந்து நாங்கள் சமையலே மெயினாக போட்டுக்கொண்டு இது ஒரு சில நேரங்களில் ஏதோ நாங்கள் விடுவோம்ன்ற ஒரு ஐதீகம்.
இதில் விடுவோமாண்டு நாங்கள் முதலே நாங்கள் சாப்பாடு கொடுக்கக்குள்ளேயே எஸ்டி ஃபேமிலியில் தான் விட்டு கொண்டிருந்தோம் நாங்கள். இப்போ அப்புறம் இந்த வெள்ள ப பாதிப்போலால் நாங்கள் வெளியில் வலிக்கிறதால எங்களுக்கு வீட்டில் நின்று இந்த குக்கிங் சமையல் ஒன்றுமே செய்யலாமல் போயிட்டுது. அதனால் அதை விடுவோம்னு பார்த்தால் அதுவும் பிரச்சனையாக இருக்குது. உண்மையிலே இன்றைக்கு விட்டது மனமெல்லாம் டல் ஆயிட்டுது. எத்தனையோ மணித்தியாலம் ஆயிட்டுது அந்த வீடியோ. நாங்கள் ஓகே பரவாயில்ல, இவ்வளோத்துக்கும் கடவுள் எங்களுக்கு ஒரு பாதிப்பும் வேற இல்லை.
சேனலுக்கு ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை.
நாங்கள் அடுத்த வீடியோவும் நாங்கள் விட்டோம்.
அப்படி அப்படி இல்லாட்டி நாங்கள் அந்த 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 உணவு கொடுக்குற நேரம் வந்து அதை கதைக்கிற சத்தங்களை நாங்கள் நிப்பாட்டி
நாங்கள் இனிமேல் நாங்கள் நிப்பாட்டுவோம். ஆனால் நிப்பாட்டினாலும் எங்களுக்கு
அந்த சின்ன பிள்ளைகளை வீடியோவில் காட்டுறதுல ஒரு இஷ்யூ ஒன்று இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ அந்த யூடியூப் நிறுவனத்துக்கு தான், மற்றபடி இங்கே கொடுக்குற இடத்துல ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன
சின்ன பிள்ளைகள்ல பிரச்சனை இருக்கோ இல்லைன்னு சொன்னால் அந்த சின்ன பிள்ளைகள் கத்தி இனமண்டதில் பிரச்சனை இருக்குதோ ரெண்டு எங்களால் என்னன்றே தெரியாமல் இருக்குது.
ஓ
ஆனால் நாங்கள் இப்போ முதலும் சின்ன பிள்ளைகளை விட்டுருக்குறோம், ஒன்றும் வேறே இல்லை. எனக்கு என்னண்டாண்டா என்ன சொல்ல சொல்லுது, அந்த கத்தி கொண்டிருந்தவியல் அந்த சின்ன பிள்ளைகள் பெரியாக்கள் இல்லாமல் அப்போ அவியல் சின்ன பிள்ளைகள் வந்து அதில் வந்து டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் பண்ணினோம்னு சொல்லி
அந்த எனக்கு தாங்க உங்களுக்கு தாங்கன்னு சொல்லி ஆள் ஆள் கொஞ்சம் எனக்கு உனக்குன்னு சொல்லி கொஞ்சம் ஒரு ச கொஞ்சம் கூடுதலான சத்தம் வந்த ஆளையோ தெரியல.
அது எங்களுக்கு ஒன்றும் விளங்கையில். ஆனால் கடவுள் தான் இன்றைய தினம் தீபம் அண்டு எங்களை ஒரு மனசை கொண்டு போய் எங்கேயோ விட்டு இப்பத்திய நிலைமையில அதான் இன்றைக்கு நாங்கள் நீங்கள் நினைக்கலாம் என்னடா உண்மையில பெரிய சாப்பாடுகள் எல்லாம் நாங்கள் செய்யலை.
இப்போ ஓகே, நாங்கள் இப்போ அடுத்த ஒரு வீடியோ விட்டுருக்குறோம். ஆனால் அன்றைக்கு உதவி செய்த ஆஸ்திரேலியா அம்மா வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கெல்லாம் thanks பண்ணியிருந்தவ.
Thanks பண்ணியிருந்தவா.
அப்போ ஓகே, அவள் பார்த்து பேருந்து தான் அந்த டைம் போகத்தான்
ஒரு கொஞ்ச நேரம் முன்னுக்கு பார்த்தவியல் வந்து பார்த்துருக்கணும். அப்புறம் டைம் போக போக ஒருத்தருக்குமே வீடியோ இல்லையா. அப்போ நாங்கள் உடனே டக்குண்டு அடுத்து இன்னும் ஒன்று எங்களோட ஃபோனில் பார்த்தாலே தெரியும், யூடியூப் ஃபோனில் வந்து பார்த்தா விளங்கும் எங்களுக்கு அங்கே வந்து சரியான மெத்தட் இல்லை. அப்போ ஓகேன்னு சொல்லி நாங்கள் அதை எடுத்துட்டோம். இனிமேல் இப்படி ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அதான் உண்மையாக நாங்கள் நினைக்கிறோம். எல்லாருக்குமே நாங்கள் சரியாக செய்யணும்னு நாங்கள் வலிக்கிறது. ஆனால் சில சில விஷயங்களால்
நாங்கள் இன்னும் ஒரு பொழுது ஒரு பொழுது ரெண்டு பொழுது தொடக்கம் முடிய நாங்கள் குக்கிங் சேனல் தான் கூடுதலாக செய்ய போகிறோம்.
ஆமாம்
இப்படியான இதுகளெல்லாம் நாங்கள் எஸ்டி ஃபேமிலியெல்லாம் விட போகிறோம். நீங்கள் அதை பற்றி யாரும் அந்த இந்த சேனலில் விட்டுருக்கோம் அந்த சேனலில் விட்டுருக்கோம் தயவு செய்து தயவு செய்து கோவிக்காங்க.
கேட்காதீங்க ப்ளீஸ். சில சில விஷயம் எங்களுக்கு எது சாத்தியப்படுதோ அதன்படி நாங்கள் விடுவோம் விடுவோம்.
விடுவோம், சில சேனல் விடுவோம். ஆனால்
நாங்கள் எங்க எங்களுக்கு எப்படி அதை மனம் செய்தோம். இப்போ அவியல் சொல்லி சொல்லி விடுற அளவில் உண்மையிலே இந்த சனலுக்கு இதாக போயிடும். எப்போதும் எனக்கு நீங்கள் வேணும், உங்களுக்கு நான் வேணும், அப்படியே நாங்கள் போய்கொண்டிருப்போம். கட் கண்டிப்பாக நீங்கள் செய்கிற நேர்த்திக்கடன்கள் எல்லாத்தையும் நான் முடிச்சு கொள்ளுவேன். அந்த எஸ்டி ஃபேமிலியில் வீடியோவும் போடுவோம்.
முடிச்சு உங்களை வீடியோவாக நாங்கள் எஸ்டி ஃபேமிலியில் அது வந்து உண்மையாக இப்போ தான் ஆரம்பித்த சேனல்.
ஆரம்பித்த நாங்கள்.
ஆனால் நாங்கள் அந்த சேனலை பிக்கப் பண்ணுறதுக்காக இல்லை, இருந்தாலும் இதுதான் முக்கிய பிரச்சனை.
ஆமாம், முக்கியமான பிரச்சனை
எங்களுக்கு இந்த கொப்பிரைட் வந்து விழுந்தான்னு சொல்லி அப்படி ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று வரைக்கும் எங்கள் யூடியூப் நிறுவனத்தில் எங்களை சேனலை வந்து இடைநிறுத்தப்படும். அப்போ எங்களுக்கு அதில் கணக்கு யூடியூப் நிறுவனத்தில் கணக்கு சிஸ்டங்கள் இருக்குது, எல்லாம் எங்களுக்கு அனுபவம் இல்லை. இப்போ தானே கணக்கு சிஸ்டங்கள் அனுபவம் இல்லை, அதை தெரிஞ்சு கொள்கிறது கூட டைம் இல்லை. யூடியூப்பில் பார்த்தா தெரியும் என்னென்ன சிஸ்டங்கள் எப்படி செய்யலாம்னு இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் நாங்கள் இப்போ என்ன சொல்கிறோம்னு சொன்னால், தயவு செய்து கோவிக்காங்கோ. உங்களோட உங்களோட வீடியோவில் நாங்கள் எஸ்டி ஃபேமிலியில் விட்டு அந்த லிங்கை வந்து உங்களை உங்களை பர்சனலாக தருவோம். இல்லை ஓகே எஸ்டி ஃபேமிலியில் அடிக்க இப்போ எங்களுக்கு உங்களுக்கு வரும்.
வரும்.
இப்போ இப்போ திருப்பி நீங்கள் எல்லாரும் அந்த சேனலுக்கும் ஒரு ஆதரவு தாங்கோ. இப்போ தான் தொடங்கி ஒரு கொஞ்ச நாள்
அதுக்கு நீங்கள் டக்குண்டு ஆதரவு தந்தீங்கன்னு சொன்னால் அதுவும் டெவலப்.
அந்த சேனலும் பிக்கப் ஆகிடும்.
ஓ
அப்போ அதால் நீங்கள் அந்த சேனல் இந்த சேனல்னு அந்த நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
பார்க்க தேவையில்லை.
உங்களுக்கு வீடியோ வரும், பார்த்துக்கோ.
நீங்கள் தர ஆதரவு தான் அந்த சனலுக்கும் ஒரு
ஒரு ஒரு ஒரு முழு ஆதரவாக இருக்கும். நீங்கள் உங்களோட சப்போர்ட் தான் அந்த சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
சப்போர்ட்டாக தான், சப்போர்ட் தான். உண்மையில் உங்களுக்கு சரியான
இருந்தாலும் நாங்கள் பின்னேரம் ஒரு உட்கார் அந்த உணவு கொடுத்துட்டு வரைக்கும் அந்த இதை பார்த்தோன்னே நாங்கள் நாங்கள் தேர்மனி கொஞ்சம் ஆள் டென்ஷன் ஆகிட்டா பயங்கரமாக.
ஏன் ஏங்கி போடும். நான்
ஏன்னா உண்மையாகவே எங்களை வளர்த்து கொண்டு வந்தது இந்த ஒரு யூடியூப் நிறுவனத்தால், இப்படி ஒரு சேனலால் நாங்கள் எல்லா மக்களுக்கும் அறிமுகமாகி எல்லா மனசுலேயும் இடம் பிடிச்சிருக்கிறோம். அந்த சேனல் ஒன்றுனா திருப்பி ஆனாவிலேருந்து வர்றதால எங்களுக்கு அது அது பயங்கர ஒரு ஒரு கஷ்டமான விஷயம். அதுக்காக நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்போம். அந்த கொஞ்சம் சின்ன சின்ன பிள்ளைகளெல்லாம் போனால் எடுக்கிறையில் இருந்துட்டு அண்டைக்கெல்லாம் சொல்லிச்சுன்னா அண்ணாக்கள் எடுங்கோ, பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, எங்கென்ற பிள்ளை நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லி இனிமேல் நாங்கள் கொஞ்சம் கவனமாக அந்த சேனல்களை கொஞ்சம் பிக்கப் பண்ணி கொண்டிருப்போம். ஏதாவது உங்களுக்கு மனசு அவங்க வந்தால் தயவு செய்து எங்களை சொல்லுங்க. நாங்கள் அநேகமாக எஸ்டி ஃபேமிலிலாம் இப்போ விடுறதா முடிவெடுத்திருக்கிறோம். இன்னொரு ரெண்டு தினம் மூன்று தினம் பொழுதுக்கு இதில் விடுவோம். இருந்தாலும் வீடியோ கொஞ்சம் சுருக்கி என்ன அந்த கொடுக்க வர சத்தங்கள் எல்லாம் நிப்பாட்டி விடத்தான் போகிறோம். ஒரு மாதிரி சமாளித்து நீங்கள் உதவி செய்தாக்க
நாங்கள் இவ்வளவு வேலையிலையும் எங்களுக்கு இப்படி ஒன்று நடந்து போனால் எனக்கு என்ன சொல்கிறோன்றது ஏன்னா கண்ணே கலங்கிட்டுது. ஓகே, நாங்கள் கண்டிப்பாக ஏன்னா அப்படி இருந்து ரெண்டு மூணு பேரை நாங்கள் அடிச்சடிச்சு வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளை கேட்டு நாங்கள் எங்களோட சனல் வேலை செய்தா வேலை செய்தாண்டா அவைக்கும் வரையில வேலையிலன்னு சொல்லிச்சோம். நான் சொன்னேன் இனிமேல் நான் யூடியூப்பில் இல்லை என்று சொல்லி போட்டேன்.
அந்த இதே மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். அந்த ஒரு லண்டன்லேருந்து ஒரு அக்கா கௌரி ரூபன், அந்த அவ வந்து ஒரே ஒரு நாள் ஏதோ ஒரு ஏதோ ஒரு ப்ரோக்ராம் உண்டு அந்த வித்தியாசமாக போட்டபடியாக தான் அவன் அந்த சணலே தூக்குப்பட்டு அவள் சணல் இல்லாமல் அப்பா வந்து உண்மையாக அந்த அக்கா தருணியோட ஒரு நாள் சணல் நிற்கிறதுக்கு முன்னே எடுத்து கதைச்சிருந்தவ, உண்மையாக நல்லா செய்கிறீங்கன்னு சொல்லி லண்டன்லேருந்து கூட அவ எடுத்து கதைச்சிருந்தவ, நல்லா செய்கிறீங்க.
ஆ சரி, அவன் பாவம் என்ன என்னோட நல்ல மாதிரி கதைச்சிருந்தவன், நல்ல ஒரு பக்குவமான அந்த
அப்போ இப்போ இந்த அவன் அந்த சணல் வந்து அப்படி ஆகி போய் உண்மையாக பட்ட வேதனையும் துன்பமும் அது எங்கே இடத்துல இருக்க அது எங்கே இடத்துல இன்றைக்கு நாங்கள் நடக்க அது உங்களுக்கு அது பயங்கர ஒரு விஷயமா இருக்கும்.
நாங்கள் அதை இன்றைக்கு எனக்கு டல்லாக போச்சு. எனக்கு இப்போ இதில் இவர் சொல்லவே எனக்கு அழுக வந்தோன்னு இருக்குது. ஆனால் எனக்கு என்ன சொல்கிறேன்
நீங்கள் நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நீங்கள் ஏதாவது உண்மையாகவே பர்சனலாக இது சம்மந்தம் உங்களுக்கு யாரும் இது தெரிஞ்சிருந்தால் எங்களுக்கு எடுத்துருக்கா சொல்லுங்க. என்ன சில சில விஷயங்கள் கொமெண்டில் எழுதுங்கோ, இல்லாட்டி இப்படி இப்படி செய்யணும், இப்படித்தான் சிஸ்டம் அப்படி ஏதாவது சொல்லுங்கோ.
சொல்லுங்க.
நாங்களும் கொஞ்சம் அங்கே வேலை கவனமாக இப்படி ஒரு நிறுவனத்தோட சரி சரியான முறையில் அணுகணும். ஏதாவது இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சொல்லிக் கொள்ளுங்க.
கண்டிப்பாக எங்களை நாங்கள் கும்பிட்ட தெய்வம் எங்களை கைவிடையிலேன்னா சொல்லணும்.
எல்லாம் உங்களோட சப்போர்ட்டாலே வேணாம். உங்கள்கிட்ட நீங்கள் எல்லாரும் எங்கள்கிட்ட நாங்களும் எத்தனை பேர்ட்ட மனசில் இடம் பிடிச்சிருக்கிறோம்.
உண்மையில்
அந்த இதை நாங்கள் க கடைசி வந்தோம்.
இப்போ திருப்பி வாரேன்னு சொன்னால் எவ்வளோ கஷ்டம்.
ஆ திருப்பி ஸ்டார்ட் பண்ணி வரேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நீங்கள் எங்களை தேடுவீங்க.
இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு
டக்குனு எங்களை யூடியூப் சேனலில் நாங்கள் வீடியோ போடலைன்னு எடுங்க, உடனே தேடுவீங்க, ஃபோன் பண்ணுவீங்க, இப்படி ஒரு நடந்தது இந்த சேனலுக்கு வாங்கணும்னு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி வருவீங்கள்.
தேடுவீங்க. இருந்தாலும்
இருந்தாலும் நாங்கள் இப்போ அந்த உண்மையான யூடியூப்பால் வர அந்த சிறிய வருமானம் கூட திருப்பி எங்களுக்கு அங்கேயே இருந்து அதெல்லாமல் வருமானம் ஒரு கட்டம் போனாலும் இல்லை, எல்லா அடிப்படைக்கும் எல்லாம் இருக்குது தானே.
வராது. சரி, வருமானம் ஒரு கட்டம். ஆனால் இல்லை எங்களோட கன விஷயம் எங்களுக்கு இதால் வந்த தொழில்கள் பட்டு ஓரளவுக்கு இல்லாமல்
நாங்கள் ஒன்றும் செய்ய தொழில்களுக்கு எல்லா இதில் நாங்கள் ஏதோ பிடிச்சிருவோம். இருந்தாலும் அந்த உண்மையாகவே எல்லாரும் ஒரு வரவு வருமானத்தை எதிர்பார்த்து தானே ஒரு செய்கிறது. நாங்களும் அந்த குக்கிங் சமையலை வச்சு நாங்களும் ஒரு சிறிய வருமானத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். இப்படி ஒன்று நடந்தால் நாங்கள் திருப்பி ஸ்டார்ட் பண்ணி ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் போஸ்ட் டைமெண்ட் எல்லாம் வந்து திருப்பி எல்லாம் இமெயில் ஆட் பண்ணி எல்லா பேங்க் நம்பர் எல்லாம் கொடுத்து அப்படி வர அது ஒரு காலம் பிடிச்சி போடும். உண்மையாக நாங்கள் எதிர்பார்த்தத விட மனம் உடைஞ்சு போடுவோம். அப்போ நாங்கள் இந்த சேனலை கவனமாக தான் கொண்டு செ செல்ல போகிறோம்.
உடைஞ்சு.
நீங்கள் உங்களோட உங்களோட ஹெல்பிங் இதெல்லாம் கொஞ்சம் அந்த சேனலில் மாறி வந்தாலும் தயவு செய்து கோவிக்காங்க.
சரி சரி சரி.
எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோளாக சொல்கிறோம். என்ன
ஓ, இங்கே அடுத்தது வந்து நாங்கள்
தப்புவோம்.
இப்போ அங்கேருந்து வரைக்குள்ள நான் சாப்பாடு கொடுத்துட்டு வந்து ஒன்று கேட்கலான்னு இந்த விஷயம்
தப்புவோம்.
ஓ
ஆ வச்சிருங்கோ. இப்படியே சாப்பாடு கொடுத்துட்டு வந்து ஒன்று கேட்கலான்னு எங்களுக்கு இப்படி ஒரு இது நடந்தது. எனக்கு உடனே டல் ஆகிட்டு இங்கே வீட்டை வந்து இன்றைக்கு உண்மையாக விளக்கு கொளுத்துறேன்.
அம்மா என்னண்டாங்க?
என்னன்னு சொல்கிறது, எனக்கு விளக்கு ஏற்ற எனக்கு விருப்பம், எனக்கு விரு மனம் வேற இல்லை,
இந்த விழாக்கு ஏற்றுறதுக்கே விருப்பம் இல்லாத அதான் இவ்வளோ நேரம் கழிச்சு இப்போ எல்லாம் ஓகே.
மனம் வேற இல்லை,
இப்போ எங்களுக்கு சனலில் நாங்கள் பயந்துட்டோம். சனலில் ஏதாவது பிரச்சனை வந்துட்டேன் பேருந்து அந்த அந்த சிவத்தை ரெக்கார்டை அடிச்சு போய் இந்த நான் அடுத்த வீடியோ அப்டேட் பண்ணி விட்ட அப்புறம் தான் அந்த ரைட் ஓகே அது கொப்பரேட்டுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை வந்துருதாக்குமாண்டு. இன்னொரு வீடியோ போய் சேர்ந்த பிறகுதான் எனக்கு மனம் ஓகே பிரச்சனை இல்லைன்னு சொல்லி
எங்களுக்கு உள்ள கணக்கு அனுபவங்கள் இல்லையேண்ணே.
இல்லை. இனிமேல் நான் க கணக்கு எனக்கு சரியான முந்தியொருக்கா அப்படி வந்தது. ஆனால் இவ்வளவு பெரிய பிரச்சனை டக்குன்னு வேற இல்லை. இன்றைக்கு வந்தால் ஏதோ ஒரு கணக்கு மெசேஜ் எல்லாம் இது இல்லை வர வலிக்கிறது. நான் மெ இமெயிலில் வர வலிக்கிறது எங்களுக்கு ஏங்கிட்டோம், டக்குண்டு ஏங்கிட்டோம்.
மெயிலில் மெசேஜ் சொல்லாட்டா
நான் சொன்னேன் சரி சணல் போயிட்டுது சணல் போயிட்டுது போல டக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டுது. அப்புறம் வீட்டை வந்து டக்குண்டு கடலை நான் இதாண்டி போட்டு போனாங்களா வச்சு வச்சுட்டு டக்குன்னு வந்து அதை எல்லாம் படியாக தாளிச்சிட்டு வச்சுட்டு
நாங்கள் நாளைக்கு உணவு நாளைக்கு கா அதிகாலை உணவு கொடுக்குறோன்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இன்னும் இன்னும் அந்த ஏற்பாடுகள் கூட உண்மையாக செய்யலை.
செய்யலை.
நேரம் எவ்வளோ கஷ்டம் நினைக்கிற மாதிரி இல்லை. நாங்கள் படாத பாடு இவ்வளோ கஷ்டப்பட்டு நாளைக்கு இன்னும் இன்னொட்டாங்க இது முடியணாண்டாங்க கடைக்கு ஹோல் பண்ணியிருக்கேன்னு போய் அதுக்குரிய எல்லாம் சொல்லி பனுசுக்கு ஆர்டர் பண்ணணும். அதை டெலிஃபோன் அடித்தா அடுக்கல.
ஓகே,
அதெல்லாம் இன்னும் டக்குன்னு ஆர்டர் பண்ணி எல்லாம் செய்து இனிமேல் தான் எல்லா வேலையும் செய்ய போகிறோம். அவ்வளோ டென்ஷன் ஆகிட்டேன் உண்டைய பொழுதுல. சரி ஓகே எல்லாம் நான் நடப்பதெல்லாம் நல்லதுக்கு என்ன சொல்லிக்கொண்டு ஆ
இப்போ வந்து நாங்கள் எப்படி எப்படி இந்த தீபங்களை ஏற்ற போகிறோம்னு சொல்லி வாங்க பார்ப்போம். இப்போ ஓகே, இப்போ மேடம் ஓகே ஆயிட்டுது. இருந்தாலும் எனக்கு டல்லாக போயிட்டு.
அந்த அந்த அது அதிர்ச்சியிலேருந்து முன்னு மீண்டு வரையில்லை, அவ்வளோதான் இதில் உள்ள பிரச்சனை.
ஓகே ஓகே இப்போ வாங்க நாங்கள் எப்படி எப்படி அந்த தீபங்களை ஏற்றி எப்படி எப்படி செய்து சிம்பிளாக முடிக்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம்.
என்ன உங்க ஏண்டு
ஓகே, அது யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அம்மா என்னங்கம்மா ஏண்டு
அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு.
வாங்க போவோம்.
ஓகே, இன்றைக்கு வந்து கார்த்திகை தீபத்துக்கு வீட்டு விளக்கிட்டு பூசை. அதை நாங்கள் இப்போ ஆகலும் பெருசாக சிறப்பாக செய்யாட்டாலும் எங்களுக்கு ஏற்ற மாதிரிக்கு நாங்கள் செய்வோம்னு சொல்லி வலிக்கிட்டு இருக்கிறோம். எப்படியோ நாங்கள் வீட்டுக்கு விளக்கு ஏற்றத்தானே வேணும். அதனால் இப்போ வந்து சிட்டிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்து ஆயத்தமாக வச்சுருக்கிறோம். இப்போ தான் கலர் கலர் சிட்டிகள் எல்லாம் விற்கிது. அதில் வந்து நான் இப்படி வந்து ரெண்டு சிட்டி வாங்கியிருக்கிறேன். காட்டுங்கோ. இந்த இதுலையெல்லாம் கலர் கலர் சிட்டியெல்லாம் பூ வச்சிருக்கிறேன். நான் வந்து வேண்டே இல்லை. அப்படி ஒரு விளக்கு கொடுத்துருக்கு கலர் கலர் சிட்டியில். அப்போ இந்த மாதிரிக்கு கொஞ்சம் அந்த இது வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, இது என்ன கோல்ட் கோல்டு கலரில் இப்படி ஒரு ரெண்டு வாங்கியிருக்கிறேன். இந்த மாதிரியும் ஒன்று வாங்கியிருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் எல்லாம் நீட்டாக எல்லாம் காலையிலேயே எல்லாம் கழுவி காய வச்சு விட்டேன் நான். இப்போ இப்படி ஒரு தட்டில் வந்து நான் வந்து இப்படி நடுவில் வைக்க போகிறேன். இதை இப்போ வச்சிட்டு சுத்த வர நாங்கள் வைப்போம் எல்லாத்தையும். இது வந்து கூட இருந்தால் நல்லா இருக்குன்னா நான் கணக்க வேண்டே இல்லை. ஓகே, கிடக்கிறத நாங்கள் சமாளித்து வைப்போம். இப்போ வந்து நாங்கள் முதல்ல இப்படி ஒரு இப்படி எல்லாம் திருவிக்கணும். இந்த பெட்டி பெட்டியாக பாருங்க, இந்த இந்த மாதிரிக்கு இந்த மாதிரி இருக்கும் பீஸ் பீஸாக. இப்போ வந்து நாங்கள்
ஓ பேங்கம்மாக்கு என்ன நடக்கும் உண்டு
என்ன நடக்கிறீங்க
இப்படி ஆகுவேன்.
இங்கால வந்து இப்படி எல்லாத்துக்கும் வச்சு கொள்ளுவோம். நீங்கள் என்ன செய்கிறீங்க?
உங்க வேதண்டாய்.
எனக்கு வீடு செஞ்சு தரீங்களா? ஆ, இங்கே மழையும் இப்போ ஏற்பாடு பண்ணிட்டு என்ன சொல்லுங்க, ம நாங்கள் வந்து எல்லா உறவுகளும் அந்த கேட்ட இதுகளுக்காக கொண்டு போய் இப்போ சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு வந்து நல்லா மினைக்கட்டு போச்சுது.
அம்மா நான் இங்க இருக்குவேன். அம்மா அம்மா நான் இங்க இருக்குவேன்.
சாப்பாடும் வந்து ஓய் ஓகே சாப்பாடும் வந்து நாங்கள் சுவாமி படத்துக்கு வைக்கிற பிரசாதம் எல்லாம் பெருசாக ஒன்றும் செய்யலை. கடலை ஒன்று தான் நான் வந்து அவிச்சிருக்கிறேன். என்னால் முடியலை, என்னால் எல்லா வேலைகளையும் அடக்க முடியலை. ஓகே, பார்ப்போம், எங்களால் இயலக்கூடியதை நாங்கள் செய்யத்தானே வேணும். இப்படியே இந்த மாதிரிக்கெல்லாம் திரி வச்சிட்டேன். இப்போ இங்கால இருக்கிறது, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சிட்டியெல்லாம் கிடக்கு. இது வந்து நான் ஒவ்வொரு வருஷமும் கொளுத்துற சிட்டி, அதனால் இப்படி கருப்பாயிட்டுது. ஓகே, அது வந்து ஒரு பக்கமாக இருக்கட்டுக்கும் அதையும் நாங்கள் கொளுத்தி எல்லா அந்த தூணுகள் எல்லாம் வைக்க போகிறேன். இப்போ இந்த முறை இங்கால இது வேண்டி இருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். என்ன தம்பி இங்கே வேறுங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு வேறுங்கோ. இந்த எண்ணெயை விடுவோம் நாங்கள். தம்பி ஆட்டக்கூடாது, எண்ணெயா எண்ணெய் ஊற்று பட்டுருமா பூ. இப்போ வந்து நாங்கள் எல்லாத்துக்குமே அளவளவாக எண்ணெயை ஊற்றி கொள்ளுவோம்.
இது வந்து ஆ கொஞ்சம் சின்ன சிட்டிகள் தான். கணக்கு ஃபுல்லாக எண்ணெயை ஊற்றி விட்டா சரி, எல்லாம் வெளியால் ஊற்றப்பட்டுடும். தம்பியா ஆட்டினா அது அப்படியெல்லாம் ஊற்றப்பட்டுடும் தம்பி. இப்போ எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக விடுவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் எல்லாம் எண்ணெய் எல்லாம் விட்டுட்டோம்.
ஓகே, நான் கொளுத்துவோமா?
கொண்டு வாங்க, பானை கொண்டு வாங்க, பரவாயில்ல கொண்டு வாங்க.
ஓகே, நான் ஒன்று கொண்டாடுறான் கொண்டாடுமா
ஓகே, இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் தம்பி?
கொத்தவன்
இந்த கொஞ்சம் இதுவும் வச்சாச்சு ரெடியா.
எங்கே நேர ஆ இது இது எங்களுக்கு தேங்காயில் அந்த இப்போ நாங்கள் வெள்ளை சீலை துணியில் வச்சு இல்லை மூத்து போகிறோம்.
வாசலில் வாழை குத்தியில் வச்சு.
அதான் எனக்கு பயமாக கிடக்கு. மேசை மாடு இதில் வச்சுருங்கோ, இங்கே கொண்டு வாங்கோ.
சரி,
வெள்ளை சீலையில் நாங்கள் ஒரு பந்தமாக நீட்டான துணி எடுத்து பந்தமாக சுற்றிட்டு அதை எண்ணெய் எங்களை ஊற வச்சேன் நான். இப்போ வேறங்க இப்படியெல்லாம் அதை கொளுத்த போகிறோம் என்ன வாங்க, நாங்கள் இப்போ ஒன்று ஒன்றா இப்படியே வச்சு கொளுத்துவோம்.
ஓகே.
என்னென்னு சொன்னால் இங்கே ம மழையும் ஆரம்பிச்சிட்டு தான்
கையை சுட்டு போடும், கையில சுட்டு போடும்.
இப்போ எங்களை கொஞ்சம் ம மழையும் தூர தொடங்குது, கொஞ்சம் காற்று அடிக்கிற மாதிரி கிடக்குது. பார்ப்போம் என்ன நடக்க போதுண்டு.
என்ன
இது அங்கே வெளியில் வைக்கிறது தம்பி.
தூரம்
ஓ, இது அந்த அவங்க வெளியில் வச்சு எல்லாம் கொளுத்தணும் இப்போ. ஓகே, ஒரு கற்பூரம் வைக்கணும் அதில் கொஞ்சம் கொஞ்சம்.
சீ அது இதில் கொளுத்தினா சரிங்க.
அப்பா ஏந்துங்க.
இல்லை, இதெல்லாம் கொளுத்துவாங்க தாங்க.
இல்லை சுவாமி எங்களோட சுவாமி பட அறைய கீழே கொண்டு போய் கொளுத்துவோம் இல்லை. இப்போ நான் இதெல்லாம் கொளுத்துவோம் எல்லாத்தையும் எல்லாத்தையும்
ஆ தம்பி சுட்டு போடும். மேசை ஆடுது, மேசை ஒரு சின்ன ஆட்டம் இருக்குது தம்பி, சுட்டு போடும். விடங்கோ ஐயா. இப்படி எல்லாத்தையும் மெல்லிசா புரிஞ்சு போட்டு ரைட். தம்
பாருங்க. இப்போ வந்து நாங்கள் அந்த அதெல்லாம் என்னென்ன செய்கிறா எல்லாம் சரி.
இது கார்த்திகை தீபம். இந்த தீபம் எப்படி என்ன சொல்கிறது, இந்த தீபம் எப்படி வடிவா ஒளி வீசுதோ அதே மாதிரி எல்லாற்ற வாழ்வையும் ஒளி வீசணும்னு சொல்லித்தான் இந்த கார்த்திகை தீபம் என்றது. உண்மையாக அது சரியான வரலாறு சொல்ல தெரியல. இந்த தீபம் எப்படி ஒளி வீசுமோ அதே மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலேயும் வடிவாக ஒளி வீசணும்னு சொல்லித்தான் இந்த கார்த்திகை தீபம் ஏற்றுறதுன்ட்டு. அந்த இதுக்கு முக்கிய இடம் திருவண்ணாமலையோ, திருவண்ணாமலை தான் இந்த கார்த்திகை தீபத்துக்கு புகழ் பூத்த மெயின் இடம்
ம்
இந்தியாவில். தம்பி ஊதக்கூடாது. சரி, இப்படியே இல்லை, இப்போ வேண்டா கொளுத்துவோம்.
தம்பி கையிடும் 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 கடை ரெண்டு கொளுத்தோணும். ஒரு திரியை வச்சு தான் அப்படியே கொளுத்துவோம்.
இப்போ வந்து நாங்கள் தீபம் எல்லாமே ஏற்றிட்டோம். இனிமேல் வந்து நாங்கள் ஒன்று ஒன்றா கொண்டு போய் எல்லா இடத்துலையும் வச்சு கொள்ளுவோம். அது முதல் போய் வந்து நாங்கள் எங்களுடைய சுவாமி அறைக்கு வைப்போம். இப்போ வந்து நாங்கள் எங்களுடைய சுவாமி அறையில் கொண்டு போய் பெரிய இதுகளை வைக்க இயலாது. அப்போ இதுகளில் கொண்டு போய் வைப்போம். சொன்னால் அங்கே வந்து பயன்தானே சின்ன பிள்ளைகள், அப்போ இப்படி கொண்டு போவோம். வாங்கோ அப்புச்சாமி. இப்போ வந்து நாங்கள் பிரசாதம் வைக்கணும். இப்போ வந்து நாங்கள் பிரசாதம் எல்லாம் வச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டுங்க எல்லாம். நாங்கள் பெருசாக ஒன்றும் செய்யலை. ஓகே, கொண்டாங்கோ சாம்பிராணியை.
சாம்பிராணி குச்சை கொளுத்திட்டு
ம்
அப்பா பூசிங்க.
ஓ திருநூறு பிள்ளை பூசுறதா?
பிச்சு தாங்க ஒருக்கா.
ஆ அம்மா டிவி பூசிங்க.
ஓகே ஆரன்
ம் ம் என்ன பண்ணி
சரி. ஆ தம்பி மணி அடிங்கோ. ரைட்.
இந்தா. ம் தரட்டா.
ஆ ஆ குத்துவோம், இதை குத்துவோம்.
இதில் இதை குத்தணுமே நீங்கள்.
சரி சரி, கையில் சுட்டு போடணும் தம்பி.
தாங்க ஒன்றாவது
ம்
எப்படி இருந்துச்சு எங்களோட கார்த்திகை தீபம் விளக்கு விளக்கிட்டு பூசை எப்படி இருந்தாலும் சொல்லுங்க கமெண்ட்ல. என்ன நாங்கள் இனிமேல் போய் வெளியில எல்லாம் விளக்கு ஏற்றணும். இப்போ அங்கே எங்களோட ரோட்டு வாசல்.
வாசல்ல
ம் பூசை இல்லையா?
அப்பா இந்த புரியுங்க.
ஓ பாரன்.
என்ன தூக்கி காட்டுங்க? தெரியும், தூக்கி காட்டுங்க. தெரியும்.
சரியா?
காட்டுங்க எல்லாம் காட்டிட்டீங்களா எல்லாம் அப்படி?
ரைட்.
ஓகே, இப்போ இனிமேல் போய் நாங்கள் எங்களுடைய வாசலில் போய் விளக்கு ஏற்றுவோம்.
வெளியில்
இப்போ முதல் வேலை இதுக்குள்ளே தான். வாங்க இனிமேல் போவோம். இனிமேல் இது வந்து இப்படி இருந்த பிறகு நாங்கள் எல்லாம் விளக்கு ஏற்றிட்டு எடுத்து சாப்பிடலாம். இனிமேல் என்னது எங்களோட சின்ன ஒரு
எங்களை இன்றைக்கு ஏற்பட்ட நேரத்துக்கு நாங்கள் ஒரு படையல் ஒன்று படைச்சிருக்கிறோம்.
படைச்சாச்சு, எல்லாம் கும்பிட்டாச்சு. நாங்கள் டெய்லி கும்பிட்றதானே, எல்லாம் வடிவாக கும்பிட்டாச்சு. என்ன தம்பி? ஓகே அப்போ சார் வாங்க.
நகுங்கோ.
என்ன?
வாங்கோ எங்களுடைய அடுத்த விளக்க பார்ப்போம்.
ஓ, வாங்க வாங்க, ஓடு ஓடு.
ஓடியாங்க ஓடியாங்க, எல்லாம் பிட்டியலுக்கெல்லாம் அடுக்கும்.
மக்க மக்க
எடுத்து அடுக்குங்கோ. முதல் பிட்டியலில் வச்சுட்டு
புட்டிய நான் பையன் நீங்க.
கவனம் தம்பி, இது கன நேரமாக கொளுத்தினது இந்த இதண்டி போடுமே, சுட்டு போடும் தம்பிக்கு.
ஆ சூ
சுடுவதுதான் கவனமா.
அப்பா
ஓ சுடுதா?
ம்
என்னப்பா என்னப்பா
இப்படி வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி வைப்போம்.
இந்த தீபம் வந்து ஒளிர்ற மாதிரி எல்லாற்ற வாழ்க்கையும் பிரகாசமாக ஒளிரோணுமன்றக்காகத்தான் இந்த வீட்டு வீட்டு பூசை இந்த தீபங்கள் எல்லாம் செய் ஏற்றுறது உண்மையாகவே ஒரு ஒரு நல்ல விஷயம். சைவ சைவ சமயக்காரருக்கு தான் இந்த இப்படியான முறைகள் எல்லாம் உண்மையாகவே இருக்குது.
எங்களுடைய நீங்கள் எந்தெந்த இடத்துல தொழில்கள் ஆரம்பிக்கிறீங்களோ அதில் எல்லாமே வைக்க வேணும். வேணாம், எல்லாம் வீட்டை சுற்றி வைக்க வேணும்.
எல்லா வீட்டை சுற்றி எல்லா இடமும் வைக்கணும்.
ம்
யார்ட்ட கொண்டு வச்சு உங்களுக்கு வேணும். அம்மா வாங்கிறீங்க.
ம் ஒன்று எடுத்துட்டு வரும்.
ஓ
சுடுதா தம்பி?
காணுமா?
ரைட்.
இந்த வேலைக்கு காணுமா?
இந்த தீபம் ஏற்றினோன்னா வீடெல்லாம் ஒரு மங்களகரமான இதாக இருக்குது. பார்த்தீங்களா?
ம்
இதுதான் மங்களகரமாக இருக்கும். ஆ தம்பி கொளுத்திட்டீங்களா? வாசலில் தீபம் ஏற்றுவோமா?
வாசலில் ஏற்றுவோமா?
தம்பி வாங்க,
சந்தோஷம்.
வா பார்த்துங்க.
தம்பி வாங்க, தம்பி வாங்க. ஆ அப்போ தான். ஆ சரி, பொறுங்கோ பொறுங்க வாரேண்ணா. ஆ நீங்கள் அங்கே கீ கீழே செட்டியை கொளுத்துங்கோ.
நம்ம என்ன என்ன சொல்லுங்க, நான் என்ன
ஆ சுட்டு போடும் தம்பி. பார்த்தீங்களே, கண்டிப்பாக இப்படியெல்லாம் தேங்காயில் வச்சு கொப்புரா கொப்புரா அதுகள் இதில் வச்சு கொளுத்த வேணுமா?
அம்மா நான் செய்ய போறேன் பாருங்க. அம்மா நான் செய்ய வீடியோ சொல்லுங்க.
வீடியோ இருக்கட்டும் தண்ணி.
வாரேன் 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 வாரேன்.
தாங்க அதுக்கு நான் கொடுப்பேன்.
சரி சரி தம்பி ஒன்று கொடுத்துங்கோ.
கொதிங்க அடிப்பேன்.
இப்போ நாங்கள் அங்கே வச்சிடுங்க. அப்படியே கொளுத்த விடா நாமே.
ஓ
ஐயா
அது காற்று வெளியில் கொஞ்சம் காற்று அடிக்கும்.
நாங்கள் இந்த ஆட்டோ நிற்கிறபடியா அங்கே வீடு தெரியல.
அது காற்று கொஞ்சம் அடிக்கிறபடியாக அந்த எரிய பஞ்சு
ஐயா பெஞ்சு பாபு பெஞ்சு நீங்க தான் போய்
தாங்க நாங்கள் நான் தாங்க தம்பி
எங்க பார்த்தீங்களா? ஓகே வேண்டாம். ஐயா மீட்டாச்சு.
எல்லாம் ஏற்றியாச்சா தம்பி? ரைட். இது அப்படியே இது தீபம் எரிந்து கொண்டு இருக்கட்டும்.
எல்லாமே ஏற்றியாச்சுண்ணே.
ரைட்.
தம்பி தம்பி இங்கே வாங்க. இவன் ஒற்றே குழப்படியாள். இங்கே இதுக்குள்ள வந்து நாங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் எங்களுக்கு எரியத்தானே வேணும். அப்புறம் சொட்டு சொட்டுக்கு வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டால் நல்லா எரிஞ்சும்.
எரிஞ்ச இது மனத்தியாக கணக்காக எரிஞ்சோன்னு இருக்கும்.
ஓ தம்பி வாங்க வாங்க, அதை எரியட்டுக்கு நாங்கள் கொஞ்சம் நேரம் வீட்டுக்குள்ளே போய் நின்றுட்டு அது செண்டவாளிலே அப்படி எரிஞ்சோன்னு இருக்குமே.
வாங்க உள்ளே போவோம்.
அந்த கொஞ்ச நேரத்தால் எண்ணெய் வந்து விடுவோம். வாங்க ஓடியாங்க.
வாங்க தம்பி வாங்க.
இங்கே பார்த்தீங்களா எங்கள் வீடுகள் எல்லாம் சும்மா வடிவாக கிடாது. ஓடியாங்க.
மிச்சம் வைக்க வாடியா
என்ன
ரைட். பார்த்தீங்களா இப்படி வீடெல்லாம் தீபமோ ஒளிந்து கொண்டிருக்கான்னு.
அது அங்கேருந்து பார்க்க சும்மா அந்த மாதிரி இருக்குது.
ஓ
எப்படியே போயுமே நாங்கள் கொஞ்சம் கடலை சாப்பிடுவோமா?
ஓட்டைக்கு வைக்க இப்படி போவோம்.
ஓ கடலில் சாப்பிடுவோம்.
ஒழுங்கு ஒழுங்கு ஓட்டை வைப்ப மாசம்
வாங்கோ கடலை சாப்பிடுவோம். இங்கே பாருங்க அவர் செய்கிற வேலையை பாருங்க. உறவுகளே தான் மோட்டர் சைக்கிளுக்கு வைக்கிறாராம், ஆட்டோக்கு வைக்கிறாராம். இங்கே பாருங்கோ அவளை பார்த்தீங்களா, இங்கே ஆட்டோக்கு வச்சிருக்கிறார். இங்கே பாருங்கோ ஒரு தரம் வைக்கல, ஆட்டோவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறார்.
கட்டிக்கார்
கட்டிக்காரன் என்ன என்ன தம்பி வாங்க, நாங்கள் இனிமேல் சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
வாங்கோ.
இனிமேல் என்ன அடுத்த வேலை சாப்பாடு தான். வாங்கோ வாங்க சாப்பிடுவோம்
வாங்க.
வாங்கோ. இப்போ வந்து நாங்கள் சாமிக்கு வச்ச பிரசாதம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு பிளேன் டீம் ஒன்று போட்டாச்சு. இங்கே காட்டுங்கோ, பிளேன் டீம் எல்லாம் போட்டு கொண்டாந்து வச்சு ரெடி சாப்பிட.
அப்பா குளிப்பேன்.
ஓகே,
அப்பா
சரி சரி.
கைப்பிடி கப்பில் விட இல்லை, ஆனால் இப்படி குடிக்க ஒரு நல்லா இருக்கும் என்ன. இப்போ வந்து நாங்கள் சாப்பிடுவோம். நெடுவாக யோசிக்கக்கூடாது, டல்லாக போனதில்லை என்ன.
நான் உண்மையாக களைச்சி போனோம்.
இந்த இப்போ சாப்பாடு கொடுத்து
காலமாக சாப்பாடு கொடுத்து போய் எங்கிட்ட தூள் வேலையெல்லாம் செய்து அது பார்த்து இது பார்த்து மத்தியானம் அந்த சாப்பாடை கொண்டு கொடுத்து அப்படி இப்படின்ட்டு அந்த ஒரு அப்படி ஒரு அதிர்ச்சியில் போய் உண்மையாக பயங்கரமாக களைச்சி போனோம்.
ம்
ஒன்றும் செய்யல, அவ்வளோ வேலை.
நம்ம தொடராமல் முடிப்போம் என்ன?
ஓகே, நான் உண்மையாக தொடர அந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
இன்னும் கதை கேளியா வீடியோ முடிப்போமாவா? ஓகே, கிணக்கு கதைக்கு போகணுமா? என்னென்னா உங்களுக்கே பார்த்தா போல அங்கே இருந்தால் கடலையிலேயே விட்டாச்சு இன்றைக்கு. ஓகே, இதே ஓகே.
நல்ல நல்ல சத்தான உணவு தான்.
ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் இதிலெல்லாம் சமைக்கல, நாங்கள் எல்லாம் இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே கடலை என்ன?
ஓ
ஓகே, இப்படியே நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓகே.
ம்
ம் ஓகே,
வீடியோ முடிப்போமா? அப்போ தம்பி கதையங்கோ
நல்லா என்ன சொல்லுங்க.
கதையங்கோ. ம் நன்றி, வணக்கம். ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோமே.
ஓகே,
லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அடுத்த சந்திப்போம். பாய்.
மறுபடியும் சொல்லுவோம்.
லைக் பண்ண ம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. அடுத்த வீடியோவில் பாய்.
பாய்.
பாய்.